செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தெருநாய்களை கட்டுப்படுத்தாத ஹொசூர் மாநகராட்சியை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூரில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தெருநாய்களை கட்டுப்படுத்த தவறிய மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் தெருநாய்கள் அதிகரித்து அதன் நடமாட்டத்தால் ஏராளமான பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக உச்சநீதிமன்றமும் அவற்றை கட்டுப்படுத்தி தடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை அறிவித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில தொழிற்சங்க செயலாளர் கார்த்திக் ஸ்ரீனிவாசன் தலைமையில் ஹொசூர் ராம்நகர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று ஹொசூர் மாநகராட்சியை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 3 மாதங்களில் மட்டும் ஹொசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 446 பேர் நாய்க்கடிக்கு ஆளாகி கடுமையாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அப்போது குற்றம் சாட்டினர். இதில் 3 வயது குழந்தை உள்பட சிலர் உயிரிழந்துள்ளனர். எனவே இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்த உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தவறினால் முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க நேரிடும் என அப்போது எச்சரித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் கிருஷ்ணகிரி மாவீரன் நெப்போலியன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் மன்சூர் அலிகான், மாநில செயலாளர் சுற்றுச்சூழல் அணி ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில் என்கின்ற சிவராஜ், சிபிஇசட் கார்த்திக், மாவட்ட பொறுப்பாளர் மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் மகேந்திரன், கல்பனா, காவேரி பெருமாள், மல்லிகார்ஜுன், குட்டிப்புலி குமார், பவுன்ராஜ், கோகுல், தன்ராஜ், தீகா குமார் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு நாய்களை கட்டுப்படுத்த தவறிய ஹொசூர் மாநகராட்சி கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தெருநாய்களை கட்டுப்படுத்தாத மாநகராட்சியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநகராட்சி அலட்சியத்தை கண்டிக்கின்றோம். தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும். தெருநாய் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேர்தல் தம்பிகள் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநகராட்சியை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு வேண்டும்.
இருக்கு.
சார் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒசூர் மாநகராட்சியில 446 நாய்க்கடிகள் வந்து பதிவாயிருக்கு. தொடர்ச்சியா வந்து நாய்கள் துரத்துறதால பாதிப்புக்கு ஆளாகிறவங்க, அதே மாதிரி நாய்க்கடியால பாதிப்புக்கு ஆளாகிறவங்க, ரேபிஸ் நோயால சாகிறவங்க, குழந்தைங்க கூட இந்த ரேபிஸ் நோயால வந்து செத்துருக்காங்க அப்படின்றது பதிவாயிருக்கு. இந்த ஒசூர் மாநகராட்சியினுடைய அலட்சியத்தின் காரணத்தினால் மட்டும்தான் இது வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. 2023லயே வந்து இதுக்காக ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க. ஷெல்டர்ஸ் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏபிசின்னு சொல்லக்கூடிய அனிமல் பர்த் கண்ட்ரோலை வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணால் மட்டும்தான் நாய்களுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காத காரணத்தினால இன்னைக்கு நாய்களுடைய எண்ணிக்கை அதிகம் தான் ஆயிட்டு வந்திருக்கு. எப்படி கொரோனாவுக்கு வந்து நம்ம வேக்சின் போட்டோமோ அது போல கொரோனாவை அழிச்ச மாதிரி நாய்களையும் அழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால இன்னிலிருந்தாவது நீங்க வந்து நாய்களுடைய எண்ணிக்கையை எடுத்து எங்களுக்கு வெளியிட்டு அந்த நாய்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, அதுக்கு ஸ்டெர்லைசேஷன் பண்ணிருக்கீங்களா, ரேபிஸ் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்களா, அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற எண்ணிக்கையை கட்டாயமா நீங்க எங்க மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி ஒரு மாத காலத்துக்குள்ளார வெளியிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாநகராட்சி கட்டாயமாக முற்றுகையிடப்படும். அதே போல கலெக்டர் ஆபீஸ்லயும் நாங்க முற்றுகை போராட்டத்தை வந்து எடுப்போம். அண்ணன் பாணியில, அண்ணன் வேல்முருகன் பாணியில மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் வெடிக்கும் அப்படின்றத இந்த பிரஸ் மீட் மூலியமா உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாரோட பேர் பொறுப்பு.
கார்த்திக் சீனிவாஸ், மாநில தொழிற்சங்க துணை செயலாளர்.
ஓகே, நன்றி.